Hi friends, welcome to R A Media. U P S C exam, T N P S C exam, bank exam போன்ற எல்லா எக்ஸாமுக்கும் current affairs ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஒவ்வொரு வாரமும் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் உங்களுக்கு தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இந்தியாவிலேயே மிக குறைந்த வெப்பநிலை ஜம்மு அண்ட் காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் பதிவாயிருக்கு. எவ்வளோ கம்மி அப்படின்னு பார்த்தா நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவு குறைஞ்சிருக்கு. எவ்வளோனா மைனஸ் செவன் டிகிரி செல்சியஸ். இதுக்கு முன்னாடி நைன்டீன் நைன்ட்டியில் minus eight point eight degree செல்சியஸாக இருந்தது தான் ரொம்ப கம்மியான டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு. ஆனால் இப்போ மைனஸ் செவன் டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. விண்வெளிக்கு மனிதனை அனுப்ப இந்தியா திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துக்கு பெயர் வந்து ககன்யான் திட்டம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு இஸ்ரோ தலைவர் திரு சிவன் சொல்லியிருக்காரு.
இன்றைய காலகட்டத்தில் ஸ்மார்ட் ஃபோனோட யூசேஜ் கிராமங்களையும் விட்டு வைக்கல. கிராமப்புறங்களில் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களில் ஹிமாச்சல் பிரதேஷ் ஃபஸ்ட் இடம் பிடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் கிராம மக்கள் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதாகவும், தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது. தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒரு சதவீத கிராம மக்கள் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லியிருக்கு.
மெர்சல் படத்தில் விஜய் அஞ்சு ரூபா டாக்டராக நடிச்சிருப்பாரு. பட் நிஜத்திலேயே அஞ்சு ரூபா டாக்டர் நம்ம சென்னையில் இருந்திருக்காரு. அவர் பேர் திரு ஜெயச்சந்திரன். அவர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் காலமானார். மன் கி பாத் என்ற நிகழ்ச்சியில் நமது பாரத பிரதமர் தன் உரையின் போது அஞ்சு ரூபா டாக்டர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தார்.
மூன்று முறை தலாக் சொல்லி விவாகரத்து செய்வது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் செப்டம்பர் மாதம் தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. ட்ரிபிள் தலாக் தடை சட்டம் கொண்டு வர மத்திய அரசு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் இந்த பில் லோக்சபாவில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு எம்பி சப்போர்ட்டோட பாஸ் பண்ணியிருக்காங்க. பதினோரு எம்பி அதை அப்போஸ் பண்ணி ஓட் போட்டிருக்காங்க. அடுத்து பில்லு ராஜ்யசபாவில் பாஸ் ஆனால் முத்தலாக் தடை சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
நிதி ஆயோக் வெளியிட்ட நீடித்த வளர்ச்சி குறியீடுக்கான மாநிலங்களில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் கேரளாவுக்கு கிடைச்சிருக்குது. கேரளா கல்வி, மருத்துவம், பசி ஒழிப்பு இதில் சிறந்து விளங்குவதாகவும், ஹிமாச்சல் பிரதேசம் தூய்மையான குடிநீர், ஆரோக்கியம், இயற்கை வள பாதுகாப்பு இதில் சிறந்து விளங்குவதாகவும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வறுமை ஒழிப்பில் முதலிடம் பெறுவதா நிதி ஆயோக் சொல்லியிருக்கு.
பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டராக ஷேக் ஹசீனா மறுபடியும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
ஒவ்வொரு வருஷமும் நிதி ஆயோக் அண்டர் டெவலப்டு டிஸ்ட்ரிக்ஸ் இன் இந்தியாவை லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. போன வருஷம் நூற்றி பதினோரு டிஸ்ட்ரிக்ஸ் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நூற்றி பதினொன்று டிஸ்ட்ரிக்டில் லாஸ்ட் ஒன் இயரில் நல்ல வளர்ச்சி அடைந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விருதுநகர் மாவட்டம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. ரத்த தானத்தை பற்றி ஒரு சின்ன தகவல். ரத்த தானத்தில் வழங்கப்பட்ட ரத்தத்தில் ஐந்து நோய்கள் இருக்குதா அப்படின்னு கண்டிப்பாக செக் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு ஹெச்ஐவி தொற்று இருக்கான்னு பார்க்கணும். செகண்ட் ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் ஹெப்படைட்டிஸ் சி இந்த தொற்று இருக்கான்னு ரெண்டாவது பார்ப்பாங்க. மூணாவது மஞ்சள் காமாலை இருக்கான்னு பார்ப்பாங்க. நாலாவது பால் வினை நோய்கள் இருக்கான்னு பார்ப்பாங்க. அஞ்சாவது மலேரியா தொற்று இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த ஐந்து தொற்றும் இல்லைன்னா தான் ஒரு இரத்த வங்கியிலிருந்து ரத்தம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பப்படும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ஒன்று முதல் தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சிக்கிம் மாநிலத்தில்தான் முதல் முறையாக பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டது.
இந்த வார current affairs ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் current affairs தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.